சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சார்? ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் நீங்க சொல்றதுதான் கரெக்டாக இருக்கும்.
சட்டம் ஒழுங்கு நல்லா சார், சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் கலைஞர் டிவி, அதனால தான் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதே தாங்க, இதான் சொல்கிறேன். ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க பஞ்சாயத்தை பேசணும், டிவிக்கு முன்னாடி அவங்கவுங்க சொல்லணும்னா நான் எங்கே தான் போகிறது? ம்
இல்லை சார், எதிர்க்கட்சி தலைவர் நீங்க நீங்க சொல்றதா சால சிறந்தது.
சார், நீங்கள் எதிர்கட்சி தான் என்ன சொல்கிறீங்க? அந்த அம்மா எதிர்கட்சி இருக்கக்கூடாது, இன்னும் நாலு எம்எல்ஏ விலைக்கு வாங்கடான்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. நான் சொல்கிறேன், எதிர்கட்சியை எழுதி கொடுத்துட்டு போயிரு, எனக்கு வேணாம் சாமி, உங்கள் தொந்தரவே வேணாம், இருக்கிற எம்எல்ஏ கொடுக்க நாட்டுக்கு நல்லது. நான் தாராளமாக எல்லா எம்எல்ஏ நானே சொல்கிறேன், என்னுடைய எம்எல்ஏவை நானே இப்போ அங்கே போய் சேர்ந்துக்க, நாட்டுக்கு நல்லது பண்ணுங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா நீங்கள் கேட்கக்கூடாது. ரோடு போட்டிங்களா, தண்ணி ஒழுங்காக வருதா, எல்லாம் இப்போ நானே சேர்த்து விட்றேங்க. எதற்கு நீங்கள் போய் போராடி அஞ்சு கோடி பத்து கோடின்னு சொல்கிறேன், நாங்கள் கொடுத்த பத்தையாமாங்க. சாட்சி இருக்கா சாட்சி இருக்கான்னு கேட்பாங்க. ஆனால் ஒன்று அந்த மந்திரிக்கு ஒரு மூணு நாலு பேர் உடனே முன்னாடி அவங்க ரெண்டு மூணு பேர் எந்திரிச்சுக்கிறோம், மும்மூர்த்திகள் மாதிரி, மூன்று தெய்வங்கள்னு ஒரு படம் வந்த மாதிரி எந்திரிச்சுக்கிறோம். சாட்சி இருக்கா சாட்சி சாட்சியை நான் கேட்டுட்டு அப்புறம் சாட்சி இல்லை, சாட்சியை சொன்னால் பற்றி பேச மாட்டாங்க. இத்துடன் முடிவு பெற்றது சட்டமன்றம் அதிக நேரம். வேற என்ன பண்ணுறது? இதில் இதுக்காக தான் நான் சட்ட சட்டமன்றத்தில் போன அந்த சினிமாவில் சொல்ல ரொம்ப புகழ்ந்தா ரொம்ப திட்டினா காதில் ரத்தம் வரும்பாய், அந்த மாதிரி தான் ரத்தம். இது எதுக்குடா இங்கே போய் உட்காந்துக்கிட்டு என்ன புகழ்ந்துக்கிட்டு இருக்கிற நம்ம சட்டமன்றம் போகிறோம்? இல்லை போன தடவை ஜெயலலிதா எத்தனை தடவை வந்திருப்பாங்க? கொள்கை பரப்பு நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை தடவை வந்திருப்பாங்க? ஏழு தடவை. ஆ ஏழு தடவை எதுக்காக வந்தாங்க? அவங்க மாத்திரம் ஒன்றரை மணி நேரம் பேசுனாங்களா? அது மாதிரி கேட்டிருக்கலாம்ல, ஒரு பத்து நிமிஷம் டெல்லிக்கு போனவங்க அது மாத்திரம் கேட்க மாட்டாங்களாம். ஒரு அஞ்சாறு முதலமைச்சர் பேசுனதுக்கப்புறம் என்ன பத்து நிமிஷம் தான் பேச விட்டாங்க.